ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினொன்றாம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி பௌர்ணமி. அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு பிரதமை. நட்சத்திரம் சுவாதி. இன்றைய நாள் முழுவதுமே நட்சத்திரம் சுவாதி தான். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சதயம் பூரட்டாதி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஆறு, விதி எண் ஒன்பது. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் விலகக்கூடிய நாள். அதாவது மனைவியாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் குடும்பமாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் சொந்தமாக இருந்தாலும் பந்தமாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் விலகக்கூடிய, அதாவது இணக்கமற்ற சூழல்கள் விலகி இணக்கமான சூழல் ஏற்படக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உத்தமராகிய பெத்தவங்களோட தியாகம்தான் உங்களுடைய யோகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க உத்தண்ட கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பாக்கியங்கள் பெருகக்கூடிய நாள். அதாவது பாக்கியங்களும் பண வரவுகளும் பெருகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. நிகழ்கால தேவைகள் மட்டுமல்லாது எதிர்கால தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெத்தவங்களுடைய ஆலோசனையை கேட்கிறவங்க தான் மற்றவர்களால் மதிக்கப்படுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க பிதுர் தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு இடையூறுகள் விலகக்கூடிய நாள். அதாவது இன்னல்களும் இடையூறுகளும் விலகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. நடனம், நாட்டியம், சங்கீத துறையில் உள்ளவர்களுக்கு நாடு கடந்த புகழ் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பிரபல்யங்கள் உதயமாகக்கூடிய, வெளிநாட்டு பயணங்கள் சகாயமாக அமையக்கூடிய சந்தோஷமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒன்றுக்குமே ஆகாதவங்க கூட முன்னுக்கு வர முடியும் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க அங்காளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். ஜென்ம ராசிக்கு சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ தொழிலிருந்து நல்லதொரு தீர்வு கிடைக்கக்கூடிய, நல்லதொரு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். மருத்துவ உயர்கல்வி மாணவர்களுக்கு அதாவது புதிய உத்வேகம் உருவாகும். விவசாய ஆராய்ச்சி கல்வி மாணவர்களுக்கு புதிய கண்டுபிடிப்புகளை, புதிய சாதனைகளை நிகழ்த்த முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏற்றம் தந்த மகிழ்ச்சியை விட ஏமாற்றம் தந்த பாடத்தை மறந்துவிடாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க வைத்தீஸ்வர முருகப்பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது தகுந்த உதவியும் மிகுந்த நன்மையும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் உருவாகுது. ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும். ஜோதிடம் சம்பந்தப்பட்ட, சித்த மருத்துவ சம்பந்தப்பட்ட, அதே மாதிரி ஆன்மீக சம்பந்தப்பட்ட பணிகளில் உள்ளவர்களுக்கு மேன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சில விஷயங்களுக்காக கவலைப்பட்டாலும் எந்த விஷயத்திற்கும் பயப்படாமல் இருப்பது நல்லது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீவாரி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு திருப்பு முனைகள் ஏற்படக்கூடிய நாள். அதாவது திருப்தியும் திருப்பு முனைகளும் ஏற்படக்கூடிய யதார்த்தமான சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். மனோகாரகன் சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். குரு பகவானுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால திருமண வயசுல உள்ளவர்களுக்கு மறுமணம் இல்லாத திருமணம் உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தனிமையில் இருப்பதற்காக கவலைப்படுவதை விட தனியாக நின்று ஜெயிக்க பழகி கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க கடல் கன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சி பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது மகிழ்ச்சியும் மறு மலர்ச்சியும் மலரக்கூடிய மகத்தான நாளாக இன்றைய நாள் அமைது. சப்தம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாக சந்திக்க முடியும். தட்டச்சு சம்பந்தப்பட்டது எழுத்துத்துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதுவாக இருந்தாலும் கவலைப்படுவதை விட எந்த நேரத்திலும் முயற்சி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வேளவ பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது நாலா பக்கமும் நன்மைகள் பெருகக்கூடிய உண்மையான சூழல்கள் இன்றைய நாளில் அரங்கேறும். மரம் வேலை செய்கிறவங்களுக்கு, உரம் விற்பனையில் உள்ளவர்களுக்கு உதவி கரம் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு ஏற்றங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்ப்பு வரும் பொழுது துணிவையும் எல்லா நேரங்களிலும் நம்பிக்கையையும் கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க கஜமுக கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு மதிப்பு மிகுதியாக கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுக்கான மதிப்புகளும் சிறப்புகளும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கான உயர்வு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். சொந்த தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வியர்வை சிந்தாமல் வெற்றி இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க பால தண்டாயுதபாணி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு கேட்ட வரம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். கடந்த காலங்களில் எத்தனை கோயிலுக்கு போயிருப்பீங்க, எத்தனை வேண்டுதல் வச்சிருப்பீங்க, எத்தனை பிரார்த்தனை செஞ்சீங்களோ அந்த பிரார்த்தனைகள் பலிதமாகக்கூடிய, வேண்டுதல்கள் நிறைவேறக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சோதனைகள் அதிகமாகும் பொழுது சாதனைகள் உதயமாகும் என்பதில் உறுதி கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க கன்னி மூல கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு துன்ப கதவுகள் திறக்கக்கூடிய நாள். அதாவது துன்பங்களையும் துயரங்களையும் துடைத்தெறிந்து மிகப்பெரிய உயரங்களை சந்திக்கக்கூடிய உன்னதமான சூழல் உருவாகும். பாக்கிய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் அதிகரிக்கும். பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முடியாது என்ற வார்த்தையை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீ வரலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள். ஐந்தாம் இடத்ததிபதியும் பாக்கியாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால அறியாத அதிர்ஷ்டங்களை அறிந்து கொள்ளக்கூடிய சூழல்கள் அரங்கேறும். பேக்கரி சம்பந்தப்பட்ட, டீ கடை சம்பந்தப்பட்ட, சின்ன சின்ன அதாவது சமோசா சம்பந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு வண்ணமயமான வருமானங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க விஷாலாட்சி தேவியை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய தினப்பலன் நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவ நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.